2035 ரகசியம், மனித குலம் காணப்போகும் மாற்றம். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். உங்க வாழ்க்கையில நீங்க நிம்மதியா தூங்க விடாம உங்களை துரத்துற ஒரே விஷயம் என்ன? கடன், எதிர்கால பயம், குடும்பத்துக்கான தேவை. <laughs> இந்த உலகத்துல கோடி கோடியா பணம் இருக்கு. ஆனா ஒரு பக்கம் இன்னும் ஒரு வேளை சோத்துக்காக ஒரு உயிர் தவிக்க வேண்டிய நிலைமை. ஏன்? ஏன்னா நம்ம அடிப்படை தேவைகளான உணவு, உடை, தங்குமிடம், இதற்காகவே இந்த மனித குலம் இன்னும் போராடிட்டு இருக்கு. ஆனா நிஜமா சொல்லட்டுமா, இந்த உலகத்தோட விதி மாறப்போகுது. 2035-ல் மனித குலத்திற்கு என்ன நடக்கப் போகிறது பார்ப்போமா? <laughs> ஒரு மகான், ஒரு தீர்க்கதரிசி, காலத்தை வென்ற ஒரு ஞானியிடம் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. எதிர்காலத்தில் மனிதனுக்கு என்ன கிடைக்கும்? அவர் சொன்ன பதில் நம்முடைய அடிப்படை புரிதலையே அசைத்து விட்டது. <laughs> அடிப்படை தேவையான உணவு, உடை, தங்குமிடம் எல்லாம் வேண்டுகின்ற அளவு கிடைக்கும். இது வெறும் கணிப்பு இல்லை, இது ஒரு சத்தியம். இத்தனை வருஷமா நாம போராடி பார்த்த எல்லா போராட்டமும் 2035க்கு அப்புறம் இருக்காதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அடிப்படை தேவைகள் தீர்ந்தால் மனிதன் எதை நோக்கி நகருவான்? போராட்டம் முடிந்தால் பயணம் தொடரும். <laughs> அவனது கவனம் வெளிப்புற தேவைகளிலிருந்து உள்ளுக்குள் திரும்பும். அப்போதுதான் உண்மையான ஆன்மீக புரட்சி நடக்கும். ஒருவருக்கொருவர் போட்டி போடுவதை விட்டுவிட்டு அனைவரும் சேர்ந்து பரமசிவனது அருளை அனுபவிக்கத் தொடங்குவோம். நமது ஆற்றல் இனி பணம் சேர்ப்பதற்கோ பசியை விரட்டுவதற்கோ செலவாகாது. நமது ஆற்றல் முழுவதும் உண்மையான ஆனந்தத்தை தேடுவதற்காக, ஆத்ம ஞானத்தை அடைவதற்காக பயன்படும். உண்மையான நிறைவு என்பது அங்கேதான் இருக்கிறது. நாம் வெறும் உடல்கள் அல்ல, நாம் பிரபஞ்சத்தின் ஒரு துளிகள். 2035-ல் மனிதன் தன் தேவைகளிலிருந்து விடுபட்டு தான் யார் என்பதை உணரும் மாபெரும் மாற்றம் நிகழப்போகிறது. இப்போது ஒரு கணம் உங்களை நீங்களே கேள்வி கேளுங்கள். உங்கள் அடிப்படை தேவை பூர்த்தியாகும் போது நீங்கள் அடுத்த 10 வருடங்களில் எதை நோக்கி பயணிக்கப் போகிறீர்கள்? காலம் மாறப்போகிறது. இப்போது நாம் செய்ய வேண்டியது நம்முடைய எண்ணங்களையும் வாழ்க்கையையும் அந்த பெரிய மாற்றத்திற்காக தயார்படுத்துவது மட்டும்தான். உங்களுடைய முழு ஆற்றலும் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் உணர வேண்டும். Don't wait for 2035. Your transformation begins the moment you decide to look within. Go awaken your inner Shiva. இந்த உலகத்தின் மிகப்பெரிய மாற்றத்தை நாம் சேர்ந்து பார்ப்போம். ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போயிட்டு வரேன். <laughs> பாய் பாய்.